வெளிப்படுத்துதல் வசனம் வசனமாக ஏழு சபைகள், பிப்ரவரி 14. விடிவெள்ளி நட்சத்திரம். விடிவெள்ளி நட்சத்திரத்தையும் அவனுக்கு கொடுப்பேன். ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன் என்றெழுது. வெளிப்படுத்துதல் 2 வசனங்கள் 28, 29. தியத்தீரா சபைக்கு இயேசு கொடுத்த வாக்குறுதிகளில் கடைசியானது விடிவெள்ளி என்னும் ஈவாகும். விடிவெள்ளி என்றால் என்ன என்பதை கிறிஸ்து பின்னர் வெளிப்படுத்தினார். இயேசுவாகிய நான் பிரகாசமுள்ள விடிவெள்ளி நட்சத்திரமுமாயிருக்கிறேன். வெளிப்படுத்துதல் 22 வசனம் 16. ஏழு சபைகளில் தியத்தீராவிற்கு எழுதப்பட்ட கடிதம்தான் நீளமானது. அந்த சபை உபத்திரவத்தை நீண்ட காலம் அனுபவித்ததற்கு இணையாக உள்ளது. அது இருண்ட காலம் முழுவதிலும் நம்பிக்கையின் கலங்கரை விளக்கமாக நின்றது. பிரகாசிக்கிற சிறிய வெளிச்சங்களெல்லாம் ஆதாரமான இரட்சகரை சுட்டிக்காட்டியது. ஒவ்வொரு பரிசுத்தவானும் சங்கீதக்காரனின் ஆறுதலான வார்த்தைகளை இதன் மூலம் நினைவு கூறலாம். சாயங்காலத்தில் அழுகை தங்கும், விடியற் காலத்திலே களிப்புண்டாகும். சங்கீதம் 30 வசனம் 5. உயிர்த்தெழுதலின் காலை வேளையில் மரியாள் கல்லறையின் இடத்திற்கு சென்று அவர் மரிக்காமல் உயிருடன் இருப்பதை கண்டது போல அவர் நித்திய ஜீவனோடு கூட மேகங்கள் மேல் வருவதை காணும்போது நம் துக்கம் மகிழ்ச்சியாக மாறும். இந்த வார்த்தைகள் அன்று தியத்தீரா சபைக்கும் இருண்ட காலத்திலிருந்த மீதமானவர்களுக்கும் எழுதப்பட்டது போல இன்று வாழ்கிற நமக்காகவும் எழுதப்பட்டுள்ளன. கிறிஸ்துவின் உடன்படிக்கை வாக்குறுதியானது வேதாகம தீர்க்க தரிசனத்தோடு சம்பந்தப்பட்டுள்ளது. அதிக உறுதியான தீர்க்க தரிசன வசனமும் நமக்கு உண்டு. பொழுது விடிந்து விடிவெள்ளி உங்கள் இருதயங்களில் உதிக்கும் அளவும் இருளுள்ள ஸ்தலத்தில் பிரகாசிக்கிற விளக்கை போன்ற அவ்வசனத்தை கவனித்திருப்பது நலமாயிருக்கும். 2 பேதுரு 1 வசனம் 19. தியத்தீரா சபை சுட்டிக்காட்டிய காலகட்டத்தை யோசித்து பாருங்கள். அது இருண்ட காலத்தை சுட்டிக்காட்டியது. இருண்ட காலம் என்பது கால தீர்க்க தரிசனம் சம்பந்தப்பட்டது. வேதாகமத்தில் உள்ள 1260 நாள் தீர்க்க தரிசனம் அதை சுட்டிக்காட்டுகிறது. அந்த தீர்க்க தரிசனத்தையும் பிற தீர்க்க தரிசனங்களையும் காதுள்ளவன் கேட்டால் அது நம் இருதயங்களில் மாற்றங்களை உண்டு பண்ணும். தீர்க்க தரிசனம் என்பது வெறும் எண்களும் தேதிகளும் நிகழ்ச்சிகளும் சம்பந்தப்பட்டது அல்ல. வேதாகம தீர்க்க தரிசனங்கள் அனைத்தும் பரிசுத்த ஆவியினால் கொடுக்கப்பட்டவை. வசனம் 21.
விடிவெள்ளியானவர் நமக்குள்ளாக வாசம் பண்ணும்படிக்கு நம்முடைய இருதயங்களை பரிசுத்த ஆவியானவர் மூலம் பரிசுத்தப்படுத்துகிறார். அது நம்மை பெரிய வெளிச்சத்திற்கு வழிநடத்துகிற சிறிய வெளிச்சம். உண்மையில் ஏழு சபைகளுக்கு எழுதப்பட்ட இந்த நிருபங்களும் தீர்க்க தரிசனங்களே. ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். நீங்கள் செவி கொடுப்பீர்களா? கேட்பீர்களா? ஜீவனுள்ள தேவனுடைய ஆவியானவரே, விடிவெள்ளியாகிய இயேசு என் இருதயத்தில் உதிக்கும்படிக்கு உமது தீர்க்க தரிசன வார்த்தையின் சத்தியங்களை எனக்கு வெளிப்படுத்தும். அதிக ஆராய்ச்சிக்கு ஏசாயா 8:20, அதிகாரம் 60, வசனங்கள் 1-3, தானியேல் 12:3. ஆமேன்.